பணம் இருந்தால் மட்டும் போதும்னு சொல்றவங்களுக்குலாம் இது ஒரு ஒரு பெரிய ஒரு பாடம். ஒரு வரட்டு கௌரவத்தால தான் இந்த ஒரு உயிர் போயிடுச்சு தான் சொல்ல முடியும்.
ம்.
ஏன்னா இந்த குழந்தைக்கு நடந்தது மிக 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 அநியாயம் மட்டும் இல்லை, படுகொலைன்னு தான் சொல்ல முடியும். சதையா இல்ல ரோபோவா? இவன் தாம்பத்தியத்துல ரேப் பண்ணியிருக்கான், ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்கான், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்கான். என்னென்ன ஒரு பெண்ணை வந்து பாலியல் இச்சைக்கு அடிமையாக்க முடியுமோ அத்தனை சைக்கோ வேலை பண்ணிக்கிறான். கண்டிப்பா அவங்க பேரண்ட்ஸ் இங்க வரணும். அவ பள்ளிக்கூடம் போறப்ப அநீதி நடக்கல, அவ காலேஜ் படிக்கிறப்ப அநீதி நடக்கல. கட்டின கணவன் நார்மலா வந்து சூசைட் பண்ணது வந்து ஒரு ஏதோ ஒரு விரத்துல சூசைட் பண்ணாங்க. இது விரத்தே கிடையாது, இது ஏமாற்றம்ல முழுக்க முழுக்க அவளை ஏமாத்திருக்காங்க அந்த குழந்தைய. அப்போ அந்த ஆத்மா எப்படி இருக்கும்? மிகப்பெரிய தண்டனை கொடுத்தால் மட்டும்தான் அந்த பெண்ணோட ஆத்மா வந்து சாந்தி அடையும்.
ஓ.
இல்லைன்னா இறந்த இடம் வந்து வீட்லயும் கிடையாது, வேற ஒரு இடத்துலயும் கிடையாது. ஒரு கார்ல கோயில் போயிட்டு வரும் பொழுது அந்த எவ்வளவு ஒரு அந்த தெய்வத்துக்கிட்ட அவ எவ்வளவு புலம்பி இருப்பா, அந்த தெய்வத்துக்கிட்ட எவ்வளவு அழுது இருப்பா. ஸோ இதெல்லாம் ரொம்ப கொடுமையிலும் கொடுமை. இதெல்லாம் அவங்க நல்லாவே இருக்க மாட்டானுங்க, நாசமா தான் போவானுங்க. கண்டிப்பா அவங்க மிகப்பெரிய தண்டனைகள் காத்துன்னு.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்ப்பா.
அம்மா, இப்போ சமீபத்தில் திருப்பூர்ல rithanya அப்படின்ற ஒரு பெண் வந்து கல்யாணமாகி எழுபத்தெட்டே நாள்ல தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அவங்களோட மரணத்தை பத்தி உங்களுடைய பார்வை என்னம்மா?
கண்டிப்பா வந்து நம்ம அந்த குழந்தைக்காக நம்ம முத வந்து அம்மா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணும்.
ம்.
நல்லபடியா அந்த குழந்தையோட ஆம், ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு. ஏன்னா யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஆம், நிகழ்வு தான் சொல்ல முடியும். ஏன்னா எல்லாருக்குமே ஆசைகள் வந்து இருக்கும், சரியா? நம்ம ஒரு பெண் பிள்ளையை பெற்றுட்டாலே அந்த பெண் குழந்தை வந்து வளர்ந்து என்ன பருவம் அடைந்து அதுக்கப்புறம் நல்ல ஒரு ஒருத்தவங்கிட்ட கல்யாணம் பண்ணி நம்மளோட கடமையை வந்து அந்த மற்றவங்ககிட்ட ஒப்படைச்சு அதோட வம்ச விருத்தி வளர்ந்து நம்ம தாத்தா பாட்டி ஆகும் சொல்லிட்டு அது எல்லாருக்குமே ஒரு இதுதான். பட் ஆனால் சரியான ஆண்மகன், சரியான ஒரு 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 ஆணோட நம்ம கொடுக்குறோமா, சரியான ஒரு குடும்பத்தை நம்ம சம்மந்தம் பேசுறோமா, அந்த கேள்வி வந்து இல்லை. இன்னைக்கு இருக்க சமுதாயத்துல இன்னைக்கு இருக்க ஒரு நிலையில இது ஒரு பாடம் எல்லாருக்கும். இனி யாருமே இந்த மாதிரி ஒரு தவறு பண்ணக்கூடாது. பணம் இருந்தால் மட்டும் போதும்னு சொல்றவங்களுக்குலாம் இது ஒரு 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 பெரிய ஒரு பாடம். ஏன்னு கேட்டீங்கன்னா சமீப காலமா நிறைய சூசைட்ஸ், அதுவும் எஸ்பெஷலி வந்து கல்யாணம் ஆன பெண்கள் இந்த மாதிரி ஆஹ், கல்யாணம் ஆகி வீட்டுக்கு போயிட்டு வரதட்சணை கொடுமை ஆஹ் போன்ற பல கொடுமைகள் கணவனால வந்து க பல கொடுமைகள் அனுபவிச்சு வந்து வேற வழி இல்லாம அதாவது மொத்தமா நம்பிக்கை வச்சிடுறாங்க. சரி, இந்த பொண்ணு கூட எப்படி இறந்துருக்குன்னா மொத்தமா நம்பிக்கை, அந்த கணவன் மேல மொத்தமா நம்பிக்கை, இனி என் வாழ்க்கை வந்து உன் கூட தான் பயணிக்க போகுது சொல்லிட்டு மொத்தமா அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கை வச்ச உடனே அந்த நம்பிக்கை பொய்யாகுது. அதாவது நம்ம வந்து நம்ம நம்ம வீட்டுல எப்படியோ வளர்ந்தோம், ஆனா இனிமேல் இப்படிதான் வாழணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு, ஒரு கட்டத்துல வந்துட்டோம். கணவன் மனைவின்னா அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அந்த குடும்பம், குட்டி குழந்தை, அது ஒரு அது ஒரு பெரிய ப்ராசஸ்ல அது போகும் பொழுது இப்படி ஒரு விஷயத்துல யாரு நம்மளுக்கு துணையா தூணா நிற்பானோ அவனே வந்து நம்மளுக்கு வந்து எதிரியா நிற்கும் பொழுது அந்த பொண்ணால ஜீர்ணிச்சுக்க முடியல. அதுதான் உண்மையும் கூட. ரெண்டாவது, இன்னைக்கு காலகட்டத்துல இண்டிபெண்ட் லைஃப் எல்லாருக்குமே இருக்கு. யார் வேணா எப்படி வேணா வாழலான்னு கவர்மெண்ட் வந்து எவ்வளோ விஷயங்களை நம்ம பார்த்து நிற்கிறோம். இன்னைக்கு வந்து சிங்கிள் பேரண்ட் எப்படி வாழ்றாங்க, என்ன ஒரு நல்லா படிக்கணும், என்னை கேட்டால் பெண்கள் நல்லா படிக்கணும், நல்ல ஒரு துறையில சாதிச்சு நிற்கிறாங்க. இன்னைக்கு எவ்வளோ விஷயங்கள் வந்து வெளியே வராங்க. அப்படி வரும் பொழுது இந்த பொண்ணு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து இந்த மாதிரி ஆஹ் அப்பா அம்மா கிட்ட சொல்றாங்க, அப்பா அம்மா கிட்ட சரியான தீர்வு கிடைக்கல. உடனே அவங்க என்ன பண்ணிக்கணும், ஒரு ஃப்ரெண்ட்ஸோ வேற ஏதாவது ஒரு விஷயத்துல போய் நம்ம பார்த்துருக்கலாம், இல்லை வேற யாராவது வெயிட் பண்ணி, இல்லை ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த மாதிரி எங்க வீட்டில் பிரச்சனை சொல்லிக்கலாம். பட் ஆனால் இது வரட்டு கௌரவம் தான் என்ன சொல்ல முடியும். அதாவது ஒரு வரட்டு கௌரவத்தால் தான் இந்த ஒரு உயிர் போயிடுச்சு தான் சொல்ல முடியும்.
ம்.
ஏன்னா இந்த குழந்தைக்கு நடந்தது மிக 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 ஆஹ் அநியாயம் மட்டும் இல்லை, படுகொலைன்னு தான் சொல்ல முடியும். அதாவது வந்து இந்த பொண்ணை எந்த அளவுக்குலாம் துன்புறுத்தி எந்த அளவுக்கு மன உளைச்சல்ல டார்ச்சர் பண்ணி சைக்கோ மாதிரி அவன் பண்ணதால இந்த பொண்ணு இனிமேல்ட்டு எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையே தேவை கிடையாது சொல்லிட்டு அப்பா அம்மா கிட்ட சொல்லியும் பிரயோஜனம் கிடையாது, மாமனார் மாமி கிட்ட சொல்லியும் பிரயோஜனம் கிடையாது. முக்கியமா எனக்கு கணவன் தான் எனக்கு தெய்வம்னு சொல்லிட்டு வாழ்ற இந்த பொண்ணைய பாரத பூமியில இவன் இப்ப கேடு கட்டவன் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம வாழ்க்கையை பறிச்சது, இனி நம்ம வாழவே தகுதி இல்லை சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து எடுத்து முடி முடி முடிவெடுத்துட்டா. பட் ஆனா கொஞ்சம் அந்த பொண்ணு யோசிச்சு இருக்கணும், கொஞ்சம் நம்ம வாழ்க்கையை வந்து பார்த்துக்கணும், நமக்கு நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்குது. இறந்ததால இனி ஒன்றும் கிடையாது, அவன் நாளைக்கு ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்துடுவான்.
ம்.
ஆனா இவனை மாதிரி ஆளுக்கெல்லாம் சாதாரண தண்டனை கொடுக்கக்கூடாது, பெரிய பெரிய ஆஹ் தூக்கு தண்டனை, அந்த வெளிநாட்டுல சொல்றாங்க தலையை வெட்டுற தண்டனை, தூக்கு மாட்ட தண்டனை, இவனெல்லாம் சுட்டு கொன்னுடணும்.
ம்.
ஏன்னா இவன்லாம் வெளியே வந்தா இனிமேல்ட்டு வந்து பல பெண்களோட வாழ்க்கையை வந்து ஆஹ் கெடுத்திருப்பான். என்ன கேட்டா அவனோட ஃபோன்ல ட்ரேஸ் அவுட் பண்ணோம், இவன் இதுக்கு முன்னாடி யாராக்கிட்ட கான்டாக்ட் வச்சுக்கான், எந்தெந்த மாதிரி விஷயங்கள் இவனுக்கு வந்து இருக்கு சொல்லிட்டு எல்லாமே ட்ரேஸ் அவுட் பண்ணி இவனோட அத்தனையுமே வந்து கோர்ட்ல ப்ரொசீட் பண்ணி இவன் வெளியே வராத அளவுக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுத்தால் மட்டும்தான் அந்த பெண்ணோட ஆத்மா வந்து சாந்தி அடையும்.
இப்போ ம்.
இல்லைன்னா மிக மிக ஒரு எல்லாருக்குமே ஒரு கேவலம் இதெல்லாம். நம்ம இன்னைக்கு இவ்வளோ தூரம் பேசுறோம், இவ்வளோ விஷயங்களை சை சயின்ஸ் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு டெக்னாலஜி உலகத்துல வளர்ந்துருக்கு, இவ்வளோ ஒரு இதுவாக வெளியே இருந்து கூட ஒரு க ஒரு குழந்தைய வந்து நம்மளால காப்பாற்ற முடியல சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே நம்ம சொசைட்டிக்கு சொசைட்டிக்கு சார்பாக நானும் தான் சொல்லி இது நம்மளுக்கும் தான் அது ஒரு அசிங்கம். அந்த பெற்றவங்க மட்டும் இது வந்து தாக்கம் கிடையாது, நம்மளுக்கும் தாக்கம். நாளைக்கும் நம்ம வீட்டு ஒரு பெண் பிள்ளை இருக்குது, நம்மளும் நா- நாளைக்கு நம்ம அந்த பெண் பிள்ளையை கல்யாணம் பண்ணி வைப்போம். ஸோ இதெல்லாம் வந்து பெரிய கேள்விக்குரியதெல்லாம். ஸோ கண்டிப்பா எல்லாருக்கும் மன தைரியத்தை முன்னாடி வரணும். அந்த எந்த பெண்கள் இருந்தாலும் முத வந்து என்ன சொல்ல வராங்க, பெத்த தாய் தகப்பன் என்ன சொல்ல முழுசா காது கொடுத்து கேளுங்க. பிடிக்கலையா விட்டுடுங்க, வேண்டாம், அவங்கள ஃபோர்ஸ் பண்ணாதுங்க. கல்யாணம் பிடிக்கலையா பரவாயில்லம்மா நீ இருந்துக்கோமா சொல்லிட்டு கொஞ்ச நாள் விடுங்க, அதுவே சரியாயிடும். அதை விட்டுட்டு அவங்க வந்து உடனே வந்து ஸ்டெப் எடுத்து உடனே வந்து இப்போ இது பண்ணி இதெல்லாம் ரொம்ப அனர்த்தம், இதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு விஷயம்.
ம். இப்போ அதே மாதிரி அவங்க தற்கொலை செய்து கொள்ளும்போது, இப்போ நீங்க கூட ஆத்மா வந்து சாந்தி அடையணும்னு சொன்னீங்க. தற்கொலை செய்து கொள்ளும்போது அவங்களுடைய ஆத்மா எந்த அளவுக்கு சிரமப்பட்டிருக்கும். அதுவும் இல்லாம அவங்க கோயிலுக்கு போயிட்டு வர்ற வீட்டுக்கு செ- போற வழியில தான் வந்து அவங்க தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல அவங்களுடைய ஆன்மா எந்த அளவுக்கு கடினமான ஒரு சூழலை
சரி, சரி, இது ஆத்மாக்கெல்லாம் அர்த்தம் தான்ப்பா. இப்போ முதல்ல வந்து நம்ம வாழ்க்கையை நம்ம இங்க வந்து பிரகாசமா ஆரம்பிக்கணும்னா தெய்வம் வந்து நம்மளை வந்து படை படைக்க வைக்குது. தெய்வம் எந்த தெய்வமும் வந்து நீ நாசமா போகணும் சபிச்சு நம்மளை வந்து வரல. எல்லாரோட வாழ்க்கை அவங்க கையில தான் இருக்குது. நம்ம எப்படி வந்து வெளியே கொண்டு வரோம், நம்ம எப்படி வந்து வாழ முன்னேறி வரோம், நம்ம எப்படி வந்து வாழ்க்கையில முன்னேற்றத்தோட வரோம் தான் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு இப்போ தனியா வாழ்ந்துட முடியுமா? நான் கேட்குறேன், ஒரு சொசைட்டில நான் மட்டும்தான் இந்த உலகம்னு சொல்லிட்டு வாழ்ந்துட முடியும்? அது முட்டாள்தனம் இல்ல. எல்லாரோட சேர்ந்து வாழ்றது தான் சொசைட்டி, எல்லாரோட சேர்ந்து வாழதான் வாழ்க்கை. அப்படி வாழும் பொழுது ஒரு பெண்ணுக்கு அங்க அநீதி நடக்குது, நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த பெண்ணுக்கு அநீதி நடந்தது. எங்க அநீதி நடந்ததுக்கு? வேலை மேல அநீதி நடக்கல, அவ பள்ளிக்கூடம் போறப்ப அநீதி நடக்கல, அவ காலேஜ் படிக்கிறப்ப அநீதி நடக்கல, அவ ரோட்ல நடந்து வரும்போது அநீதி நடக்கல. கட்டின கணவன், அதாவது நீ தான் வாழ்க்கையில இனி துணை அவளுக்கு, அவனுக்கு சரிபாதி, அவளுக்கு சரிபாதி இவன். அந்த இடத்துல வந்து அவளை வந்து நிர்கதியா நிக்க வைக்கிறது இல்லாம நிர்கதியா அவனை அழிக்க முற்பட்டுட்டா அப்ப இது எப்படி வந்து நம்ம வந்து பாக்குறது? இது கொலை தானே. அப்போ ஒரு இப்ப நார்மலா வந்து சூசைட் பண்ணது வந்து ஒரு ஏதோ ஒரு விரத்துல சூசைட் பண்ணாங்க. இது விரத்தே கிடையாது, இது ஏமாற்றம்ல முழுக்க முழுக்க அவளை ஏமாத்திருக்காங்க அந்த குழந்தைய. அதாவது அந்த பெண்ணை வந்து டார்கெட் பண்ணி நல்ல ஸ்கெட்ச் போட்டு இந்த பொண்ணு இவ்வளவு வசதியா இருக்குது, நம்ம எப்படியோ கல்யாணம் பண்ண சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி நல்லா பத்துனா பரவாயில்லையே. அவனுக்கு அவன் வந்து முழுக்க முழுக்க சைக்காட்ரிக் விஷயத்த அந்த பொண்ணை வந்து ஏமாத்தி கடைசியில வந்து கொலைக்கு தூண்டுதல் தானே இது, கரெக்ட் தானே? அப்போ அந்த ஆத்மா எப்படி இருக்கும்? அலறின்னு இருக்கும், புரியுதா? கண்டிப்பா இந்த ஆத்மா அந்த அம்மாவோட பாதத்துல சாந்தி அடையணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி அந்த குழந்தையோட ஆஹ் பெத்தவங்களுக்கும் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, ரொம்ப மன வலிமை மன வலி இருக்கு. நம்மளாம் பேசிட்டு போயிடுறோம், ஆனா அந்த வலி வேதனை அவங்களுக்கு தான் தெரியும். கண்டிப்பா இதுக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஆனா கண்டிப்பா அவங்களாம் நல்லாவே இருக்க மாட்டானுங்க, நாசமாக தான் போவானுங்க.
ம்.
கண்டிப்பா அவங்க மிகப்பெரிய தண்டனைகள் காத்து நிற்கும்.
இப்போ அதே மாதிரி அந்த ஆத்மா வந்து இப்போ என்ன நிலையில இருக்கும்? ஏன்னா நீங்களே நிறைய டைம் சொல்லியிருக்கீங்க, ஆ- ஆத்மால வந்து ரெண்டு வகையில இருக்கு. ஒண்ணு வந்து இயற்கையா மரணம் அடைஞ்சவங்க, இன்னொருத்தவங்க வந்துட்டு அகால மரணம் அடைஞ்சவங்க. ஸோ இப்போ இந்த மரணம் அப்படின்றது அவங்களுடைய ஆத்மா என்ன நிலையில இருக்கு?
சரி, அந்த ஆத்மா எப்பவுமே அழுதுதான் இருக்கும். அது எப்படி சந்தோஷமா இருக்கும்? எவ்வளோ கனவுகளோட இருந்திருக்கும் அந்த ஆத்மா. எவ்வளோ ஒரு விசேஷம், நம்ம வந்து கணவன் கிட்ட போய் குழந்தை குட்டி நாளைக்கு ஒரு குடும்பத்தோட வாழ்ந்து இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த நிலையை விட்டுட்டு இன்னைக்கு அந்த ஆத்மா கண்ணீர் விட்டு தான் இருக்கும். அந்த கண்ணீர் நம்மளால துடைக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஏன்னா மிக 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 அழுத்தத்தோட வெளியே வந்திருக்கும். புரியுதா உனக்கு? வேற வழியே இல்லாம இப்ப பாருங்க, இறந்த இடம் வந்து வீட்லயும் கிடையாது, வேற ஒரு இடத்துலயும் கிடையாது. ஒரு கார்ல கோயில் போயிட்டு வரும் பொழுது அந்த எவ்வளோ ஒரு அந்த தெய்வத்துக்கிட்ட அவ எவ்வளோ புலம்பியிருப்பா, அந்த தெய்வத்துக்கிட்ட எவ்வளோ அழுது இருப்பா, அவ என்னன்னு எத்தனை நாள் மனக்குமுறல் வச்சிருப்பா. ஸோ இதெல்லாம் ரொம்ப கொடுமையிலும் கொடுமை இதெல்லாம். சரியா?
ம்.
கண்டிப்பா நம்ம அந்த அம்மா கிட்ட பிரார்த்தனை பண்ணி அந்த ஆத்மாக்கு சாந்தி கொடுக்கணும்னு நம்ம வேண்டிக்க முடியும்.
அதே மாதிரி அந்த அந்த rithanya அப்படின்றவங்க அவங்களுடைய கணவர் நிறைய டார்ச்சர் பண்ணியிருக்கிறாரு, பாலியல் ரீதியாகவும் நிறைய டார்ச்சர் பண்ணியிருக்கிறாரு அப்படின்றப்போ அவங்கள இந்த ஆத்மா சும்மா விடுமா?
சரி, ஆத்மா சும்மா விடுமா விட அதெல்லாம் ரெண்டாவதுப்பா, அதெல்லாம் அப்புறம் தான். புரியுதா? இப்போ ஒரு கர்ம காரியத்தெல்லாம் அடுத்தது தான், தெய்வம் நின்று கொள்ளும், புரியுதா? அரசன் அன்றே கொள்வான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இதெல்லாம் அப்புறம் ஒதுக்கி வச்சு அந்த பக்கம் ஃபர்ஸ்ட் இவனை வந்து சரியான தண்டனை கொடுக்கணும். கவர்மெண்ட்டும் சரி கோர்ட்டும் சரி, இவனை மாதிரி இதெல்லாம் வந்து இவன் தப்பு பண்ணிட்டா அதனால ஆத்மா வந்து பழி வாங்க சொல்லி வைக்க முடியுமா? என்ன முட்டாள்தனமான ஒரு விஷயம். அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் அடுத்தது தான். புரியுதா? எப்பேற்பட்ட ஒரு விஷயத்துக்கும் ஒரு எதிர்வினை வினைகள் இருக்குது. இவன் பண்ண தப்புக்கு இவன் இவன் உலகத்துக்கே அந்த தண்டனை வந்து கொடியதா அமையணும். அந்த அப்பதான் வந்து மத்தவங்க தவறு செய்து பயப்படுவாங்க. புரியுதா? அதனால இதெல்லாம் இவனெல்லாம் வந்து அந்த ஆத்மா கிட்ட விட்டுட்டு பழி வாங்குறது சில முட்டாள்தனம். இதெல்லாம் இதெல்லாம் அந்த அப்புறமா அதெல்லாம் அப்புறம் அது அது நடக்கும். அதுக்கப்புறம் பொறுமை நடக்கும். அதுக்கும் வெயிட் பண்ணிருக்குமா? அந்த பொறுமை நடக்கும். இவன் பத்து பேர் பொண்ணு வாழ்க்கையை நாசம் பண்ணிடுவான்ப்பா. இதெல்லாம் வந்து உடனே உடனே நடக்கணும். உடனே உடனே ஸ்டெப் எடுத்து இவனுக்குலாம் சரியான பதிலடி கொடுக்கணும்.
ம்.
இவனெல்லாம் விட்டு வைக்க கூடாது. மொத்த குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் தக்க தண்டனை வெளியே வரக்கூடாது. அந்த மாதிரி கவர்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு ரூல்ஸ் கொண்டு வரணும்.
ம், ம். இப்போ அதே மாதிரி அவங்க அப்பா அம்மாவும் அஞ்சு வாட்டிக்கு மேல போயிட்டு அவங்க கிட்ட ஆஹ், பஞ்சாயத்து பேசினதாகவும் சொல்றாங்க.
சரி, அவங்க போய் என்ன பேசிக்கிறாங்க? என் பையனை வந்து என் பொண்ணுக்கு வந்து ஏன் உங்க பையன் சூடு வச்சு நான் கேட்டாங்க? கிடையாது. என் பொண்ணுக்கிட்ட வந்து உங்க பையன் தவறானவன் கிடையாது அப்படிலாம் அவங்க பேச போய் மேலோட்டமா ஒரு குடும்பத்துல என்ன பேசுறாங்க அதுதான் பேச வந்திருக்காங்க. நல்ல சட்டையை பிடிச்சி ரெண்டு அடி அடிச்சு ஏன்டா என் பொண்ணுக்கு இந்த மாதிரி பண்ற, இந்த மாதிரி ஒரு குழந்தைடா, அது குழந்தைகிட்ட இப்படியா பண்ண சொல்லிட்டு அவன் நேருக்கு நேருக்கு கேட்க முடிஞ்சுதா? அவங்க அப்பனே வந்து அந்த பொண்ணை நிக்க வச்சு அஞ்சு மணி நேரம் பேசிக்கிறான். என்ன பேசிக்கிறான் அஞ்சு மணி நேரம்? அஞ்சு மணி நேரம் மருமக கிட்ட என்ன பேசுனது? பேசலாம், குடும்பத்தை பத்தி பேசலாம். ஏம்மா நம்ம குடும்ப கலாச்சாரம் இந்த மாதிரி, இந்த மாதிரி நம்மளோட ஃபேமிலி இந்த மாதிரி, நம்ம பிஸ்னஸ் இந்த மாதிரி, நம்ம வாழ்க்கையை பத்தி கொண்டு போகிற ஒரு நல்லது விஷயங்களை பேசலாம். ஆனா அதை விட்டுட்டு புருஷங்கார பண்ண பாவ செயலை அம் மாமியார் கிட்ட சொல்லிக்கிறா, மாமியார் வந்து மாமனார் கிட்ட சொல்லிக்கிறா, மாமனார் வந்து அஞ்சு மணி நேரம் என் புள்ளை இப்படிதான், நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணணும், நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணணும், எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும்? சதையா இல்ல ரோபோவா? அவ என்ன உடம்புல ச ரத்தம் தானே ஓடுது, வேற ஏதாவது மிஷினா அவ? சொல்லுங்க பாப்போம். ஒரு ஒரு சட்டத்திலே இடம் இருக்குது. அதாவது ஒரு கணவனா இருந்தா கூட மனைவி கிட்ட செக்ஷுவல் இது இருக்கும் பொழுது அவளோட உத்தரவு இல்லாம பண்ணக்கூடாது. தாம்பத்திய வாழ்க்கை அதுதான். இவன் தாம்பத்திய ரேப் பண்ணியிருக்கான், ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்கான், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்கான். இது இது வந்து தாம்பத்தியோட சேர்க்கவே முடியாது. ஒரு க ஒரு கணவன் மனைவியோடவே அவங்கள சேர்க்க முடியாது. அதாவது த்ரெட்டனிங் பண்ணி என்னென்ன ஒரு பெண்ணை வந்து பால் பாலியல் இச்சைக்கு அடிமையாக்க முடியுமோ அத்தனை சைக்கோ வேலை பண்ணிக்கிறான். ஸோ இவனை வந்து மற்றவங்களோட தாம்பத்தியோட சேர்க்கவே முடியாது. ஸோ இவனெல்லாம் வந்து இருக்கிற எல்லா கேஸையும் தூக்கி இவன் மேலே போட்டு இவனெல்லாம் வச்சு செய்யணும் நல்லா.
ம். இப்போ ஒரு ஒரு பக்கம் சட்ட ரீதியா நீங்க சொல்ற மாதிரி நடந்தாலும் இன்னொரு பக்கம் தெய்வ ரீதியாகவும் அதே மாதிரி இந்த ஆன்ம ரீதியாகவும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல. ஏன்னா நீங்களும் அதை சார்ந்து பேசக்கூடிய ஆள் தான். ஸோ அப்படி இருக்கிறப்போ அவங்க அவங்களுடைய தெய்வ தெய்வ செயல் அப்படிங்கிறது எந்த மாதிரி இருக்கும்?
கண்டிப்பா அவங்க பேரண்ட்ஸ் இங்க வரணும்.
ம்.
அந்த பிரயோகத்துக்குள்ள வரும்பொழுது கண்டிப்பா அது ஒரு தண்டனை பத்ரகாளி கொடுக்காம இருக்க மாட்டான். புரியுதா?
ம்.
இப்ப நாம வந்து பேசிடலாம். பட் ஆனா பிரயோகம் என்பது அவங்கவுங்க வலி வேதனையில சேர்ந்தது. அந்த அம்பிகை கிட்ட அவங்க வந்து அந்த பிரார்த்தனை வைக்கும் பொழுது, அந்த பரிகாரம் பண்ணும்போது, அந்த பூஜைகள் பண்ணும்போது கண்டிப்பா அது ஒரு ரிசல்ட் நம்ம பார்க்கதான் செய்வோம்.
ம்.
அதனாலதான் நம்மளோட இதிகாசத்துல, நம்மளோட புராணங்கள்ல, நம்மளோட கலாச்சாரத்துல முக்தின்னு ஒரு இது இருக்கு. புரியுதா? இறந்தவங்களுக்கு பிண்ட தர்ப்பணம், முக்தி, அதுதான் காஷி. ஸோ அப்படி பண்ணும்போது எதுக்காக இந்த மாதிரி அகால மரணங்கள், இதை மாதிரி ஒரு ஆஹ் ஒரு ஆத்ம சரீரமோ இல்லை இறந்தவங்களோ முன்னோர்களோ அந்த ஆத்மா சாந்தி அடைறதுக்கு நிறைய பரிகாரங்களுக்கு அந்த ப்ரொசீஜர் பண்ணணும். அது பண்ணும்போது அது பண்ணதுக்கு அப்போ கூட ஒரு வருஷம் ஆகுமே. இப்போ உடனே பண்ண முடியாதுல்ல, அப்போ கூட ஒரு வருஷம் ஆகணும்ல.
ம். என்ன காரணம் அது?
ஒரு இறந்தவங்க அவங்க பிண்ட தர்ப்பணம் கொடுக்கணும்னா அந்த ஆத்மா சாந்தினா ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருஷம் கழிச்சு தான் அவங்க பிண்ட தர்ப்பணம் அந்த குழந்தைக்கு தர முடியும்.
ம்.
அப்ப அந்த ஒரு வருஷத்துக்கு அந்த குழந்தை எவ்வளோ கஷ்டப்படும்.
இப்போ இந்த ஒரு வருட காலம் அந்த ஆன்மா வந்து கஷ்டத்திலே தான் இருக்கும்.
ஆமா, கஷ்டத்துல இருக்கிறது தான் அழுதுன்னு இருப்பான். அது நம்ம இப்படி ஆயிடுச்சேன்னு மன வருத்தம் இருப்பா. ஏன்னா அவன் நல்லா சந்தோஷமா வெளியே வரல. எத்தனை இப்ப அவங்க அப்பா அம்மா அழுவுறத பாப்பா, இப்ப நம்ம எல்லாம் பேசுறத பாப்பா, நம்ம அவங்க குற்றா உறவினர்கள் அழுவுறத பாப்பா. அதை பண்ணப்ப அவனை சிரிச்சுனா இருப்பா கிடையாது. அப்ப அவளுக்கு வந்து மன வருத்தம் இருக்குதானே செய்யும்.
ம்.
புரியுதா? ஸோ அப்ப அந்த ஆத்மாவை சாந்தி அடையணும், சாந்தி அடைய செய்யணும்னா கண்டிப்பா பத்ரகாளி கிட்ட வரும் பொழுது இதோட பலன் நன்மைக்கு தான் முடியும். அப்ப அந்த அந்த பொண்ணுக்கு சாந்தத்தை நம்ம வந்து கொடுக்க முடியும்.
ம், ம். இப்போ அந்த ஆன்மாவால பழி வாங்க முடியுமா? ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு கேள்வின்றது இருக்கு. ஏன்னா தற்கொலை ப-
சரி, அப்படி எல்லாருமே பழி வாங்குன்னு நினைச்சா இன்னைக்கு செத்த உடனே எல்லாரும் சாப்பிட்டு செத்துருக்கணும். இப்போ ஒருத்தர் தூக்கு மாட்டி சாவுறாங்க. இப்போ எத்தனை புருஷன் பொண்டாட்டி விட்டுட்டு ஓடிடுறாங்க, எத்தனை லவர்ஸ் விட்டுட்டு ஓடிடுறாங்க, எவ்வளோ பேர் வந்து எக்ஸாம்ல ஃபெயில் ஆகிட்டு செத்து போயிடுறாங்க. அப்படி எல்லாமே செத்து பழி வாங்கன்னு நினைச்சா இன்னைக்கு கோர்ட்டு வேணா, நீ வேணா, நான் வேணா, கேஸ் வேணா, சாமி வேணாமே. கரெக்ட் தானே? ஸோ அது அதுக்கு நேரம், காலம், விதி, பலன் ஒன்று இருக்குது. பூர்வ ஜென்மம், புண்ணிய ஜென்மம், அதெல்லாம் எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. சரியா? இந்த விஷயத்துல நம்ம இவ இதுதான் டிஃபைன் பண்ண முடியும், அவ்வளவுதான். ஸோ அதுக்கு மேலெல்லாம் உள்ள போனா அது அம்மா கிட்ட தான் இருக்கு, நம்ம கையில எதுவுமே கிடையாது.
ம். ம். இப்போ அவங்க அம்மா அம்மா அவங்க அம்மாவும் அப்பாவும் இங்க வந்து அவங்க பொண்ணுகிட்ட பேசணும், அவங்க பொண்ணுடைய வழி என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது கண்டிப்பா முடியுமா?
அந்த பரிகாரங்கள் பரிகாரங்கள் அதுக்கு பரிகாரங்கள் பூஜைகள் இருக்குது.
என்ன பரிகாரம் அதுக்கு இருக்கு?
அதுக்கெல்லாம் அவங்க வரணும், அவங்க வரணும், அதுக்கு விரதம் இருக்கணும், அதுக்கெல்லாம் நிறைய ப்ரொசீஜர் இருக்கு.
ம்.
சரியா? எல்லாத்தையும் நம்ம எல்லாமே சொல்ல முடியுமா? கண்டிப்பா முடியாது இல்ல.
ம்.
கரெக்ட் தானே?
கண்டிப்பா.
இப்போ அகோரிகள் பண்ற பூஜையில நம்மளால டிஃபைன் பண்ணவே முடியாது. அவங்க எப்போ என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஆனா அதோட பலன் கண்டிப்பா உண்டு.
ம்.
அதே மாதிரி நம்ம கோயில பண்ற பரிகாரத்துக்கும் அந்த பலன் உண்டு. பலன் இல்லாமையா பத்ரகாளி இங்க உட்கார்ந்து இருக்கிறா சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
ஸோ அவங்கவுங்களும் வரணும், அது அதுக்கு பலன் இருக்கு. பலன் இல்லாம எதுவுமே இல்லை. கண்டிப்பா அவங்க அப்படி வந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க சைட்ல மிகப்பெரிய மாற்றம் வரும். வெற்றியின் உச்சானுக்கே இந்த அம்மா கொண்டு போய் உட்கார வச்சிருவா.